நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 224வது திருநாமம் நேத்ரே நம. அருணி என்ற முனிவருக்கும் அவரது மனைவியான சுபர்ணைக்கும் மகனாக பிறந்தவர் ஆருணேயர் என்ற முனிவர். அந்த ஆருணேயர் ஒருமுறை தன் தந்தையான அருணியுடன் உலகில் மிகவும் உயர்ந்த விஷயம் எது என்று கேட்டார். வாய்மையே உயர்ந்தது என்றார் தந்தை. வாய்மையை கடைபிடிப்பது சிரமமாயிற்றே, அதைவிட உயர்ந்த விஷயம் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார் ஆருணேயர். தவம் உயர்ந்தது என்றார் தந்தை. தவம் புரிவதும் கடினம்தான், வேறு உயர்ந்த விஷயங்களை சொல்லுங்களேன் என்றார் ஆருணேயர். புலன்களை அடக்குவது உயர்ந்தது என்றார் தந்தை. அதுவும் கடினம் என்றார் மகன். அப்படியானால் மனதை அடக்கு, அது புலனடக்கத்தை விடவும் உயர்ந்தது என்றார் தந்தை. மனவடக்கம் புலனடக்கத்தை விடவும் கடினம் என்றார் மகன். அவ்வாறாயின் தானம் செய், தானம் இவை அனைத்திலும் உயர்வானது என்றார் தந்தை. அதைவிட உயர்ந்தது இருந்தால் கூறுங்கள் என்றார் மகன். வேதங்களில் சொல்லப்பட்ட விதிகளை சரியாக பின்பற்றி வாழுதல் உயர்ந்தது என்றார் தந்தை. இல்லை தந்தையே, அதுவும் கடினம், வேறு ஏதாவது உயர்வதானதாக சொல்லுங்கள் என்று கேட்டார் மகன். அக்னிஹோத்திரம் செய்து முக்தி ஓம்புதல் உயர்வானது என்றார் தந்தை. அதுவும் நம்மால் இயலாதே என்றார் மகன். அப்படியானால் தினமும் இறைவனுக்கு பூஜை செய், அது மிகவும் உயர்ந்த செயல் என்றார் தந்தை. தந்தையே, நாம் பூஜை செய்கிறோம், ஆனால் சாஸ்திரப்படி செய்யாமல் சௌகரியப்படி அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் வேறு ஏதாவது உயர்ந்த விஷயமாக இதுவரை சொன்ன அனைத்தையும் விட மேம்பட்டதாக ஒன்றை கூறுங்கள் என்று கேட்டார் மகன். சரணாகதியே இவை அனைத்தை விடவும் உயர்ந்தது. இதுவரை சொன்ன எதையும் நம்மால் செய்ய இயலாது என உணர்ந்து எல்லாம் வல்ல இறைவனே கதி என்று புரிந்து கொண்டு அவனது திருவடிகளை தஞ்சமாக பற்றுவது தான் மிக சிறந்த செயலாகும். இறைவனே கதி என்று அவனை சரணடைந்தால் நாம் செய்ய வேண்டியதை எல்லாம் இறைவனே செய்து நமக்கு பேரும் பேற்றை அருளி விடுவான் என்று தந்தை கூறினார். இந்த சரணாகதி தத்துவத்தை மேலும் விளக்கிய அருணி, பிறவி பெருங்கடலை நம் முயற்சியால் நீந்தி கடப்பது என்பது இயலாத காரியம் என்று புரிந்து கொண்டு இறைவன் என்னும் தோணியை பற்றி கொள்ள வேண்டும். அவ்வாறு பற்றினால் இறைவன் நம்மை பிறவி பெருங்கடலில் இருந்து காத்து நம்மை அக்கறையில் சேர்த்து விடுவார்.
பிறவி பெருங்கடலை காக்க உதவும் தோணியாக தான் இருப்பதை இறைவன் நமக்கு காட்டிய அவதாரம் மத்ஸ்யாவதாரம் ஆகும் என்றார். மத்ஸ்யாவதாரத்தில் ஊழிக்கடலில் சிக்கி தவித்த சப்த ரிஷிகளையும் பாண்டிய மன்னனையும் வேதங்களையும் மீனாக வந்து காப்பாற்றி ஊழிக்கடலை கடக்க உதவினார் அல்லவா? அவ்வாறே பிறவி பெருங்கடலில் சிக்கி தவிக்கும் ஜீவாத்மாக்களாக்கிய நம்மையும் தோணி போல் வந்து காத்து இக்கடலை கடக்க இறைவன் உதவுவார் என்ற உயர்ந்த தத்துவத்தை மத்ஸ்யாவதாரம் காட்டுகிறது. இவ்வாறு முக்தி அடைவதற்கான முயற்சிகளை செய்ய இயலாத அடியார்கள் விஷயத்தில் அவர்களுக்கு தலைவன் என்ற முறையில் அவர்களை காக்கும் பொறுப்பை தானே ஏற்றுக்கொண்டு தோணி போல் இருந்து அவர்களை காத்தருள்வதால் திருமால் நேதா என்று அழைக்கப்படுகிறார். நேதா என்றால் நிர்வாகியாய் இருந்து நம்மை காப்பவர் என்று பொருள். நிர்வாகிகளையும் தலைவர்களையும் நேதாஜி என்று அழைக்கும் வழக்கம் இன்றும் உள்ளதல்லவா? அதுவே சகஸ்ரநாமத்தின் 224வது திருநாமம். நேத்ரே நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் நல்வாழ்வுக்கான நிர்வாகத்தை திருமால் ஏற்று அவர்களுக்கு நல்லருள் புரிவார். நாராயண நாராயண.